அந்த ஒருத்தர் தண்ணி எடுத்துட்டு வரான்.
லாலே லாலே லாலா. பேசல, எங்க என்ன மட்டும் பேச மாட்டீங்க. சும்மா ஏதாவதுன்னா பேசுறீங்கல்ல. வா, எங்க வந்து இங்க இருந்து கிழிது இல்ல. எங்க பாரு பழக.
எரி இதெல்லாம் மொழி எரி.
இல்ல ஏசிக்கிட்டே இருக்கானுங்க அப்பா. சே, இதுல இருந்து சும்மாவே இருக்கீங்களே, எப்படி பேசல? வாயில கொழுக்கட்டையா வச்சிருக்க.
அவன் கண்ணு உட்கார்ந்துட்டு இருக்கா, பேசாவா? இருக்கிற கொலவெறிக்கு அடி வாங்கிறது ஓடி.
10 மணிக்கெல்லாம் வந்து நின்றுருக்கேன். சரி வெட்டு வெட்டு, சும்மா சும்மா தெரியாம சொல்லிட்டேன்.
மானக்கட்ட கேள்வியை கேட்டுருவான். இதுக்கு மேல முதல் எண்ணெயை ஊத்த வேண்டும்.
ஓ my God,
முதல் எண்ணெயை ஊத்த வேண்டும்.
முதலில் அருவாவை உள்ள விட வேண்டும்.
இல்ல நவுட்ல
இல்ல என்ன ஒரு மாதிரி வாசம் வருது, எண்ணெயில இருந்தா வருதா?
கடுகு கடுகு கடுகு
கடுகு கடுகு கடுகு எங்க இருக்கு?
கடுகு உளுந்து.
இல்ல தீ எங்க வரை எரியுது பாரு. உள்ள தள்ளி உள்ள
கடுகு உளுந்து.
சட்டி சூடே அவளை கடுகு உளுந்தாமா.
அதை பற்றி எனக்கு கவலையே கிடையாது.
இப்ப போட்டேன்னு பாரு எப்படி தெரியும்.
எங்க தெரிக்கி கடுகு எங்க தெரியவில்லை.
அடுத்த கடுகு.
பேசல, ஏதாவது பேசிக்கிட்டே போடல.
இதுல ஒவ்வொரு பொருள் போடாம தானே பேச முடியும். உருளைக்கிழங்கு
போடுறா போடுறா போடுறா, சும்மா அவ்வளோத்துக்கு கொட்டல.
அதுக்கு வேணும்ல. அடுத்தது வெங்காயம்.
இல்ல எதுக்கு வேணும்?
அடுத்தது தக்காளி வெங்காயம்.
தக்காளி வெங்காயம் எதுக்கு வேணும்? இது சுக்காக்கு வேணுமோ? வதக்கு வதக்கு வதக்கு.
உப்பு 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 உப்பு. கேமராமேன் உப்பு போட வேண்டும்.
இல்ல சொல்லிட்டு தாளே.
முடியல.
கொட்டை இல்ல உள்ள பிளாஸ்டிக் உள்ள விழுந்துட்டல. போடு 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 போடல.
இருல. ஏய் சாப்பாடு ரெடி ஆயிட்டு மணி மணி வந்தா அறுக்கப்படும் அறுக்கப்படும்.
இவங்க அவங்க தானே. கேமராவே எப்படி வந்து தெரியுமா? இந்த இந்த இது வெட்டியை கிட்னி எடுத்தா கேமரா வாங்கணும். அங்க இருந்து வரும்போதே ஏசிக்கிட்டே தான் நான் வரான். இவன் வரேன், நாங்க வரவே இல்லை, வரவங்க கெட்ட வார்த்தை போட்டு ஏசிட்டு வரோம். இவங்க வந்த உடனே கேட்டாங்க. அதுல இருந்து ஆரம்பிச்சவங்க தான் உங்களை பத்தி. அந்த தோப்புக்காரங்க கேட்டாங்க.
நான் நேற்று சொன்னேன், பைக்ல இடம் இருந்தாலும் கூப்பிட்டு போனேன். தம்பி தானே.
யார் தம்பி? அம்மா தெரியுதா? சாடை வருதா? இல்லைங்க வாழை, இங்க வாழை. சிரிப்பை காமில பாரு, சிரிப்பை பாரு. ஆச்சா, இவனோட தம்பி இது. யாருங்க? இலைக்கு வா, அறிமுகப்படுத்துவங்க வா. இலைக்கு வாழை, வெக்கப்படாதல. இல்ல வெக்கம் வெக்கம். இலை வா, இலை ஓடிட்டான் பாரு.
படுத்து கிடந்தாங்கல்ல.
இப்பதான் ஒரே ஒரு ஆளை நம்ம சமையலுக்கு கூடுது. இன்னைக்கு பாருல,
உப்பு
இன்னைக்கு சமைச்சு ஃபென்டாஸ்டிக் அப்படின்னு சொல்ற அளவுக்கு அவ்வளவு பேர் பேர்ல நம்ம பேர் வாங்குறோம்னே. இல்ல வாசம் சூப்பரா இருக்குல்ல. ஆனா நம்மளே உழைச்சி நம்மளே சாப்பிடுறது நல்லதாம்பா இருக்குண்ணே.
எது
எது சொல்லு, சொல்றா.
குழம்பு குழம்பு
சுக்கா கிடையாது. இவனு சுக்காக்கு வதக்கலையா போனா இவ்வளவு நேரம் மணி
இல்ல கறி எடுக்க பத்தியா சுக்காக்கு?
ஐயோ மகனே, அதை பத்தி யோசிக்கவே இல்லையே.
சுக்காக்கு எடுக்கலையா? இல்ல இல்ல சுக்கா கிடையாது இவ்வளவு நேரம்.
இது குழம்புடா.
இல்ல இவ்வளவு நேரம் சுக்கா நினைச்சு இவ்வளவு நேரம் பக்கத்துல நின்னுகிட்டு இருக்கேன். சரி ரெடி ஆயிட்டு கறியை போட்டு வதக்கி இறக்கிற வேண்டியதானு. இல்ல எந்த சுக்கு செடியில இருக்குதா?
ஆ
வாவ் சூப்பரா இருக்கு. இதா
ஏங்க இருக்காங்க வந்தீங்க?
உப்பு இல்ல. கிண்டு கிண்டு சும்மா தின்னு பாப்போம். ஏதாவது வருது பசியில எதையாவது தின்னுட்டு போக வேண்டியதான். விடு.
அது தண்ணி இட்டால.
எந்த தண்ணியில? இதுவா?
ஆ
இல்ல கக்கூஸ் கொண்டு போற வாளி மாதிரி இருக்கு. அப்படியா? நம்ம தான் தண்ணி குடிச்சிடலாமா?
அதுலதான் இவ்வளவு நேரம் தண்ணி பிடிச்சிட்டு இருந்தா.
ஒரு கக்கூஸ் தண்ணி தான் ஊத்துனியானே அப்பயே சொன்ன மாதிரி சொல்லல.
மறந்து மஜா.
மறலன்னு சொல்ல தெரியாது. முதல்ல இருந்து சொல்லு. ஆ ஆ
எப்படின்னா இல்லை இல்லை, முதல்ல வந்து இந்த மகாராஜா மசாலா இருக்குல்ல, அதை ஃபஸ்ட்டு போட்டுட்டு
முதல்ல தேங்காய் ஊத்தணும், வதக்கணும். ஆ ம்
ஆ
அதுக்கப்புறம் திருப்பி தேங்காவை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் தண்ணியை ஊற்றி போடணும்.
ம்
அதுக்கப்புறம் அந்த உப்பை எடுத்து உள்ளே போடும். இல்ல உப்பு நிறைய போட்டா ரோசை வரும். என்ன இந்த இதான் வந்து சுக்காக்கு கறி எப்படி வேற லெவல்ல இருக்கா?
கஷ்டப்பட்டு சமைச்சிட்டு இருக்கு இவ்வளவு நேரம். இல்ல கரண்டி எங்க? குழம்பு கரண்டிட்டோம்.
எங்க இருக்கு? ஏன்டா எங்க இருக்கு?
இல்ல இதை போட்டு மீ அட பைத்திய ஒன்னைய வச்சுட்டு
வீடியோ எடுத்தியா?
கொதிக்க விடணும்ல. அண்டாங்க. இல்ல கறி தின்னுட்டு இருக்கான்.
இல்ல நல்லா வந்திருக்கல.
இது எங்க
என்ன முடி அங்கடுப்பா. இல்ல கறி நல்லா இருக்குல்ல. இன்னொன்னு தான் ஏன் ஒண்ணு என்ன எடுத்துக்கிட்டா
ஏடா
என்ன வேணும்?
வேண்டாம் வேண்டாம், எரிஞ்சிட்டு.
மூடி கட்டி இல்ல மூடுறதுல குழம்பு காணுமா?
ஆமா மூடி குழம்பு காணும். நான் எத்தனை பேர் இவ்வளவு தானே போதும்ல.
நான் குடிப்பேன் குழம்பு.
சரி
ஆ சொல்லு, என்னையா என்னையா வேணும்? உன் இஷ்டம் போல என்ன தோணுதோ அதை செய், பாத்துக்கலாம். அடி அடி அடி
தேடி
ஓட்டை தடியால ஏரியா இழுக்கு பாரு. டடன் டடன் டன் டடன். குத்துல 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 குத்துல. வா குத்து குத்து குத்து.
அது மண் பட்டு மண் செடி மண் செடி கழுவிருக்கா?
மண்சட்டி மண்சட்டி எடு. இது வேற லெவல்ல எரியுது. அழகா இதுலயே வச்சிருந்தோம்னா இன்னத்துக்கு நம்ம சாப்பிட்டு நல்லா தூங்கிருக்கலாம். என்னால
இவளுக்கு சமைச்சு கொடுக்கறதுக்குள்ள எனக்கு ஒரு ஜீவன் போயிரும்.
மாமா கோவம் வந்துருச்சு.
வச்சுட்டு நான் மாற அடிக்கிறதுக்குள்ள பொண்டாட்டிகளுக்கு இந்த மாதிரி சமைச்சு கொடுக்கல.
இந்தா கக்குஸ்வாலி.
என் பொண்டாட்டி மாதிரி இருக்கு. பொண்டாட்டிக்கு பொண்டாட்டிக்கு என் பொண்டாட்டிக்குடா.
வெளியே வந்தோம்னா இல்ல உண்மை வந்து மனசுல உள்ளதான் உண்மை வெளியே வரும்.
என் பொண்டாட்டிக்குடா.
பொண்டாட்டிகளுக்கு என்ன நீ எத்தனை பேர் வச்சிருக்க உண்மையை சொல்லு.
நான் ஒரு ஆள் தான் வச்சிருக்கேன். இல்ல காய்கறி
நான் ஒண்ணு சொல்லிக்கிறேன். அதாவது சொல்லுவானுவே, ஆனா வெளியில என் கூட சுத்தம் போதான் தெரியும். வீடியோக்கு இப்படிதான் பேசுவான். ஆனா வெளியில போய் இல்லாம அங்க போரு, இல்ல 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 அங்க போரு, இவ்வளவு நல்லா இருக்கா பாரு, இல்ல இங்க இல்ல இல்ல இவ்வளவு பாரு, இல்ல இங்க பாரு, இவ்வளவு நல்லா இருக்கா பாரு அப்படின்றது. அவனை இல்லைன்னு சொல்ல சொல்லி அவனை நான் மொட்டை அடிச்சிடறானே. இல்லைன்னு சொல்லி நான் மொட்டை அடிச்சிடறேன்.
இல்ல
மனசுல இருந்து சொல்லு, இங்க இருந்து சொல்லணும், புரியுதா? சும்மா வெளிப்படையெல்லாம் சொல்லக்கூடாது.
இங்க பாரு பட்டர்ஃப்ளை எல்லாம் கிடக்கு.
எட்டு கால் பூச்சி இல்ல கீழே கொட்டிரு.
சாவலம் பண்ண ஸ்பைடர்மேன் ஆகு.
எண்ணெய் எடு.
இதில் ஊற்றணும். இப்போ என்ன பண்ணணும்?
வெங்காயம் உருளைக்கிழங்கு போடு. இரு வர.
வெங்காயத்தை போடணுமா உருளைக்கிழங்கு போடணுமா? இல்லை சட்டியே கிராஸாக கிடக்கல.
முதல் காடு
இல்லை இப்போ என்னதை போடணும்? இந்த இப்போ தான் அங்கே பாரு கொதிக்கே தெரியுது பாரு.
வெங்காயம் இந்த இதெல்லாம் போடு, எல்லாத்தையும் போடு.
ஃபர்ஸ்ட் உருளைக்கிழங்கா வெங்காயமா? எல்லாத்தையும் கலந்து போட்டுருவா. உருளைக்கிழங்கை போடவும். கொஞ்சம் பயமாக தான் இருக்கும் கையில். இல்லை இது என்ன முழுசா கிடக்கு?
வெட்டலையா?
வெட்டலை, நீ தான் வெட்டின. வெட்டலானே ஏன்ட கட்டினா? உள்ளே போட்டு நல்லா வதக்கவும்.
போடல.
படம் எடுப்பேன், அதை எடுப்பேன், ஷார்ட் ஃபிலிம் எடுப்பேன் அப்படின்னு லொக்கேஷன் தெரிய வேண்டாமால உனக்கு?
என்ன எல்லாத்தையும் புளிஞ்சு போடுற?
புளிஞ்ச எங்கடா போட்டேன்? நார்மலாக தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். அப்படியே ஊத்திடுவா. இது என்ன கருப்பு கருப்பா என்னென்னமெல்லாம் கிடக்கல. அப்படியே கொண்டு
ஓ அதோட எவ்வளோ எங்க அம்மா கேட்டாங்க சண்டை போடுவாங்க.
கத்தி. அது ஏன் காதிலுமே வேண்டாம். வெங்காயம் போதுன்னு.
போடு போடு, நிறைய பேர் இருக்காங்க. கொஞ்சம் வெங்காயத்தை வச்சு ஏமாத்துவோம்.
ஆமா அங்க பாரு, கறியே இவ்வளவுதான் இருக்கு. ரெண்டு பேர்த்துக்கு கூட காணாது. இவ்வளவுதான் இருக்கு கறியே. கறியே இவ்வளவுதான் இருக்கு. அதை வச்சுதான் கறின்னு சொல்லி ஏமாத்தணும் நம்ம. அதனால வண்டி எங்க வா கொண்டு போய் எங்கேயும் மலத்திட்டு வந்துட்டியா? அழுதுருவான் அதோட. இதை இப்படி வெளியே போடவும். இது வந்து சுக்கா, வெங்காய சுக்கா. இல்ல
வேண்டாம், எதுக்கு போட்டுக்கிட்டானே.
கடுக போடல, நல்லா இருக்கும்ல, சும்மா போடல
தாளிக்கிறதுக்கு முன்னாடி போட்டிருக்கணும். இல்ல
போடும். அதான் சொல்றேன், கேட்க மாட்டேங்கானே இவன்.
பருப்பு போடு, கடலை பருப்பு.
கடுகு உளுந்து வெந்தயம் ஊத்து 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 ஊத்து.
எது இதா உளுந்தா போடலாம்ல. இப்போ கிண்டவும். எப்படிதான் வரபோது தெரியல. நாங்க மாத்தி தானே போடுவோம். முன்னால போட வேண்டிய லாஸ்டா போடுவோம். லாஸ்டா தான் சமையல்காரன் தான் இருக்காருல்ல.
அதான் கறி எடுத்து போடு.
ஒண்ணு டேஸ்ட் பண்ணி பார்க்கட்டா?
ஏழை செருப்பால் அடிப்பேன். ஆல்ரெடி டேஸ்ட் பண்ணிட்டேன். சிக்கன் பொடி, சிக்கன் பொடி இல்ல,
என்ன சுக்காவா? போடு போடு.
அதான் கொஞ்சம் வெரைட்டி வெரைட்டி போட்டாங்க.
சிக்கன் பொடி குவாலிட்டியான தானே சுக்கா பொடி.
இல்ல சத்தி.
பத்தியா, சொல்லாம எடுக்கணும். இதான் வந்து கேமராமேனுக்கு ஒரு அழகு.
அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால்.